அஸ்ஸலாமு அலைக்கும். All of you good morning children. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் சேஃபாக இருங்க. போன கிளாஸில் நாம் வந்து மூன்றிலக்க எண்களில் ஆக்டிவிட்டி பார்த்தோம். இப்போ மூன்றிலக்க எண்களில் வந்து கூட்டல் பார்க்க போகிறோம். இனமாற்றத்துடன் இனமாற்றமின்றி ரெண்டு வகையான கூட்டல் கணக்கு பார்க்க போகிறோம். போன செகண்ட் ஸ்டாண்டர்டில் நீங்கள் வந்து ஈரிலக்க எண்களின் கூட்டல் பார்த்துருப்பீங்க, இனமாற்றத்தோட இனமாற்றமின்றி பார்த்துருப்பீங்க. இப்போ அது ஒரு இலக்கம் கூடுதலாக நம்ம என்ன செய்ய போகிறோம், மூன்றிலக்க எண்களின் கூட்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆணிமணி சட்டத்தின் மூலமாகவும் நீங்கள் பாசிகள் மூலமாகவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே ஆணிமணி சட்டத்தில் பிளேஸ் வேல்யூ நடத்திருப்போம், இடமதிப்பு, எண் பெயர் எப்படி எழுதுறது, பாசிகளை எப்படி எழுதுறதுன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஆணிமணி சட்டம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதன் மூலமாகவும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாசிகள் மூலமாக கூட்டல் கணக்கு செஞ்சு பார்க்கலாம். இப்போ நான் வந்து சம்மா உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இடமாற்றமின்றி கூட்டல் கணக்கு எப்படி செய்யணும்ட்டு பார்க்க போகிறோம். மூன்று இலக்க எண்கள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். 132 கூட்டல் 241. இதை இரண்டு எண்களுமே மூன்று இலக்க எண்கள் தான். இதை நம்ம கூட்ட போகிறோம். 132 241. இது எப்படி மூன்று இலக்க எண்கள்னு சொல்கிறோம்? 1, 10, 100. மூன்று வகையான இலக்கங்களை கொண்டிருக்கு, மூன்று வகையான இடமதிப்பு தரப்பட்டதுனால இது வந்து மூன்று இலக்க எண்கள் சொல்கிறோம். இப்போ நம்ம டைரக்டாக கூட்டிடலாமா? 1 2 3, 4 + 3, நம்ம விரல் மடக்கி கூட்டலாம். 5 6 7, 2 3 3. இப்போ நம்ம கிடைக்கிற ஆன்சர் என்ன சொல்கிறோம் அப்படின்னா கூடுதல்னு சொல்கிறோம். அந்த ஆன்சர் வந்து கூடுதல், மொத்தம், டோட்டல் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் இனமாற்றம் இன்றி கூட்டல் கணக்கு செய்கிற மெத்தட். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த மூன்று எண்களுமே வந்து ரெண்டு கூட்டல் எண்களுமே வந்து மூன்று இலக்க எண்களாக கொடுத்துருக்கு. இப்போ மூன்று இலக்க எண்கள்லையுமே ஒரு சில நம்பர்ஸ் வந்து ஓர் இலக்கமாகவோ ஈரிலக்கமாகவோ ஒரு எண் கொடுக்கப்பட்டிருந்தா அதை நம்ம வந்து கவனமாக செய்யணும். இப்போ பாருங்க, ரெண்டாவது சம் போடுறேன் பாருங்க. 342 கூட்டல் 515 கூட்டல் 12. இப்போ இந்த மூன்று இலக்க எண்கள் கூட்டலை வந்து ஒரே ஒரு எண் வந்து ஈரிலக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கு, 12 கொடுத்துருக்கு. இந்த ரெண்டு எண்களுமே மூன்று இலக்க எண்கள். இதை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம 1 by 1 கீழே எழுத போகிறோம். 342 எழுதிடுவோம். செகண்ட் ஒன் 515 எழுதிடுவோம். இப்போ இந்த 12ங்கிற நம்பர் வந்து மொதல் தடவை நம்ம போடும் பொழுது எந்த இடத்துல போடங்கிறது கன்ஃபியூஸ் ஆகும். சில பசங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கரெக்டாக எத்தனை தடவை சொல்லி கொடுத்தாலும் சில பசங்க வந்து தப்பு பண்ணுவாங்க. நம்ம 2 வந்து ஒன்றுகள் இடத்துல இருக்குது, 1 வந்து பத்துகள் இடத்துல இருக்கிறனால 1 10 இந்த இடத்துல இருந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து போட ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி தான் போடணும். இந்த 515க்கு கீழே 12 வந்து இங்கே போட்டால் இந்த மெத்தடு வந்து தப்பு. இந்த மாதிரி போடக்கூடாது. வலது பக்கம் ஓர ஒன்றுகள் இடத்துல இருந்து எண்களை ஃபில் பண்ணிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி போட்டுட்டு இந்த இடத்துல நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, குழப்பக்கூடாதுனால இந்த இடத்துல 0வை பூஜ்ஜியத்தை ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கூட்டும் போதும் இடைஞ்சல் இல்லாமல், அதாவது குழப்பம் இல்லாமல் வரும். இப்போ நம்ம ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், கூட்டிடலாம். 2 5 7, 7 2 9, 1 1 2, 2 4 6. விரல் மடக்கி கூட்டலாம். 0வை பூஜ்ஜியத்தையும் கூட்டினா பூஜ்ஜியத்தோட எந்த எண்ணை கூட்டினாலுமே அதே எண் தான் வரும். 0 5 கூட்டினா 5, 5 3 8. இதுதான் கூடுதல். இப்போ கூடுதல் மட்டும் எழுதுனா மட்டும் போதாது. இந்த நம்பர்ஸை நம்ம என்ன செய்யணும், எண் பெயர் சொல்லி பழகணும். 869 கணக்கு செஞ்சதுக்கப்புறம் ஆன்சரை நம்ம என்ன செய்யணும், எண் பெயர் நம்பர்ஸ் நேம் வந்து சொல்லி பழகணும். இந்த மாதிரி சம்மு நிறைய புக்ஸில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இதை உங்களோட குறிப்பேட்டில் நீங்கள் எழுதி ட்ரை பண்ணி பாருங்கள். கீழ்கண்ட எண்களை கூட்டுக. இங்கே பாருங்கள், ஓரிலக்கம் மட்டும் கொடுத்துருக்காங்க, 2 கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஒன்றுகள் இடத்துல 2 போட்டுட்டு மீதி 2 பாக்ஸ்லையும் 0வை ஃபில் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கூட்டுறது ஈஸியாக இருக்கும். செகண்டு சம்ம பாருங்கள், ரெண்டுமே மூன்று இலக்க எண்கள் தான் இருக்குது. சரியா? இந்த நம்பரை நம்ம என்ன செய்கிறோம், அப்படியே எழுதி கூட்டி போட்டுடுறோம். இந்த சம்ம பாருங்கள், 21ங்கிறது வந்து ஈரிலக்க எண்ணாக இருக்குது. அப்போ ஒன்றுகள் இடத்துல இருந்து ஃபில் பண்ணிகிட்டே வர்றோம். நூறுகள் இடத்துல பூஜ்ஜியத்தை போட்டுட்டு நம்ம என்ன செய்கிறோம், செஞ்சோம் அப்படின்னா சம்ஸ் எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இந்த 3 சம்மையும் குறிப்பேட்டில் நீங்கள் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இனமாற்ற கூட்டல் வந்து இனமாற்றமின்றி செஞ்சுருக்கோம். இது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம அடுத்து இனமாற்றத்துடன் கூட்டல் கணக்கு செய்வோமா? ஆன்லைனில் நீங்கள் வந்து கிளாஸை பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் சும்மா ஓவரலாக கண்ணால் பார்த்துட்டு நீங்கள் விட்டுறாமல் மேத்ஸை பொறுத்த வரையும் தனி குறிப்பேடு போட்டு செஞ்சால் மட்டுமே மைண்டில் பதியும். நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அப்படி அப்படி நடத்தும் போது அப்படி அப்படி சும்மா புக்கை பார்த்தாலோ அல்லது வீடியோ பார்த்தாலோ எதுவுமே மைண்டில் வந்து சேவ் ஆகாது. நீங்கள் தனி நோட்டு போட்டு என்ன செய்யணும், ஒவ்வொரு சம்மா நான் போட்ட சம்மா இல்லாமல் வீட்டில் பெரியவங்கள்ட்ட நீங்கள் வேறு 3 டிஜிட் நம்பர்ஸ் போட்டு கணக்கை என்ன செஞ்சணும், செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு மைண்டில் வந்து பதியும். கண்ணால் பார்த்தா மட்டும் சம் எதுவுமே என்ன செய்யாது, புரிஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து டெஸ்ட்டுக்கு சம் எதையோ போட்டாலும் அது வந்து ஞாபகம் இருக்காது. அதனால் தனிப்பட்ட முறையில் செஞ்சு பாருங்கள். இப்போ இனமாற்ற கூட்டல் செய்வோமா?
என்ன கொடுத்துருக்கு பாருங்க, நம்பர்ஸை ரீட் பண்ணுவோமா? 556 கூட்டல் 194. இந்த இரண்டு எண்களுமே வந்து மூன்றிலக்க எண்களாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மூன்றிலக்க எண்களை நான் முத முதல்ல சொல்ல மறந்துட்டேன். முதல்ல ஒன்றுகளை கூட்டணும், அதுக்கப்புறமாக பத்துகளை கூட்டணும், அதுக்கப்புறமாக தான் நூறுகளை கூட்டணும். வலது பக்க ஓரத்துல இருந்து கூட்ட ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம இதை எழுதுவோமா? 556 194. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? கூட்ட போகிறோம். இப்போ இனமாற்ற கூட்டல்ல நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, முதல்ல ஒன்றுகளை கூட்ட போகிறோம். ஒன்றுகளை முதல்ல கூட்டுறோம், இரண்டாவதாக பத்துகளை கூட்டுறோம், மூன்றாவதாக நூறுகளை கூட்டுறோம். சரிங்களா? கூட்ட போகிறோம். இப்போ 6 4ஐயும் கூட்ட போகிறோம். 4 6 சேம் தான், ஒரே ஆன்சர் தான் வரும். 4 6 கூட்டும் பொழுதோ 5 6 7 8 9 10 10 வருது. இந்த 10 என்ன பண்றோம் அப்படின்னா, இதை அப்படியே இந்த ஒன்றுகள் இடத்த போடக்கூடாது. இந்த பத்துகள்ல இது வந்து 1, இது வந்து 10. இப்போ 0வை இந்த இடத்துல நம்ம போட்டுட்டு 10ல 0வை ஒன்றுகள் இடத்துலையும் இந்த ஒன்றை வந்து இந்த பத்துகள் இடத்துக்கு நம்ம கொண்டு வர்றோம். சரிங்களா? பத்துகள் இடத்துக்கு கொண்டு வந்துட்டு 10ஓட அந்த ஒன்றை சேர்த்து கூட்டி போட்டணும். 9 5ஐயும் கூட்டுறோம். 9 5ஐயும் கூட்டி வர்ற விடையோட அந்த ஒன்றை கூட்டி இந்த பத்துகள் இடத்துல போடுறோம். 9 5 எத்தனை? 10 11 12 13 14. 14 1 15. 15 அதே மாதிரி இந்த இடத்துல அப்படி போடக்கூடாது. 15ல 5 பத்துகள் இடத்துல போட்டுட்டு இந்த ஒன்றை நூறுகள் இடத்துக்கு கொண்டு வர்றோம். இந்த ஒன்றை நூறுகள் இடத்தோட சேர்த்து கூட்டி போடுறோம். சரிங்களா? 1 5 6, 6 1 7. கூடுதல் என்ன வந்திருக்கு? 750. புரியுதா? இப்போ என்ன செஞ்சிருக்கேன்? இனமாற்ற கூட்டல்ல இப்போ 6 4 வருது. அந்த சம்ல பண்ணமா, அதை அப்படியே 6 4 10 கீழே போடாம நம்ம என்ன பண்றோம்? 0வை ஒன்றுகள் இடத்துலையும் இந்த ஒன்றுகளை பத்துகள் இடத்துக்கு கொண்டு போறோம். கொண்டு போயிட்டு பத்துகளோட சேர்த்து கூட்டுறோம். கூட்டும் பொழுது திருப்பி 15 வருது. இந்த 15 அப்படியே இந்த இடத்துல போடாம 5 வந்து பத்துகள் இடத்துல போடுதோம். இந்த ஒன்றை வந்து நூறுகள் இடத்துக்கு கொண்டு போறோம். நூறுகள் இடத்துக்கு கொண்டு போயிட்டு என்ன செய்யறோம்? கூட்டி 7 வருது. 750 நம்மளுக்கு கூடுதல் கிடைக்குது. இந்த மாதிரி சம்ஸை நம்ம என்ன செய்யறோம்? இனமாற்ற கூட்டல செஞ்சு பார்க்குறோம். முதல்ல பார்க்கும்போது இதாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நாலஞ்சு சம்மு செஞ்சு பழகிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும்.
இப்போ அடுத்த சம் போடுறேன் பாருங்க. 28 கூட்டல் 195 கூட்டல் 6. இதில் பாருங்க, மூன்று இலக்க எண்கள் கூட்டம் தான் சொல்லியிருக்கு. ஆனால் 28 ஈரிலக்க எண் கொடுக்கப்பட்டிருக்கு. 195ங்கிறது மூன்று இலக்க எண், 6ங்கிறது ஓர் இலக்க எண் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம முதல்ல நம்பர்ஸ் ஃபில் பண்ணுவோமா? 28. நான் சொல்லியிருக்கேன் முன்னாடி, மூன்று இலக்க எண்ணுங்கிறதுனால 0 போட்டு எழுத பழகுவோம். ஒரு நம்பர் இருந்தால் ரெண்டு 0 போடுங்க, ஈரிலக்க எண்ணா இருந்தால் ஒரு 0 போடுவோம். இப்போ அடுத்து இந்த 0 நேரம் வந்துடும். 195. 6ங்கிறது ஒரு இலக்க எண்கிறதுனால ஒன்றுகள் இடத்த போட்டுருவோம். முன்னாடி எத்தனை பூஜ்ஜியம் போடணும்? ரெண்டு 0 போட்டுக்கோங்க. பூஜ்ஜியத்தை ஃபில் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா கணக்கு செய்யறது ஈஸி. இப்போ கூட்டுவோமா? இப்போ நம்ம எழுதியிருக்க சரிதானா? 28ங்கிறது ஈரிலக்க எண், 195ங்கிறது மூன்று இலக்க எண், 6ங்கிறது ஒரு இலக்க எண். முன்னாடி பூஜ்ஜியத்தை வந்து ஃபில் பண்ணியிருக்கோம். இப்போ கூட்டலாமா? 6ம் 5ம் 7, 8, 9, 10, 11. 11ஓட 8 கூட்டும் பொழுது 19. 19 அப்படியே போடணுமா? எப்படி போடணும்? அப்படியே போடக்கூடாது. இந்த 19 9ஐ வந்து ஒன்றுகள் இடத்த போட்டுட்டு இந்த ஒன்றை என்ன செஞ்சிடறோம்? மேலே பத்துகள் இடத்துக்கு கொண்டு வந்துடுறோம். இப்போ அடுத்து இதை கூட்டுவோம். ஜீரோவையும் பூஜ்ஜியத்தையும் ஒன்பதையும் கூட்டினோம் அப்படின்னா 9 வரும். ஒன்பதோட ரெண்டை கூட்டும் பொழுதும் 11. 11 ஒன்று 12. 12 அப்படி போடக்கூடாது. இந்த ரெண்டை பத்துகள் இடத்த போட்டுட்டு இந்த ஒன்றை எங்கே கொண்டு போகிறோம்? நூறுகள் இடத்துக்கு கொண்டு போகிறோம். இப்போ கூட்டுறோம். பூஜ்ஜியத்தையும் ஒன்றையும் கூட்டும் பொழுது 1 1 0 1, 1 1 2. ஓகேவா? பாருங்க, இப்போ ஆன்சர் என்ன வந்திருக்கு? கூடுதல் 229. சரியா? இப்போ இந்த மாதிரி இனமாற்ற கூட்டல்ல நீங்க என்ன செய்யலாம்? வேற வேற சம்மும் 3 டிஜிட்டாவோ அல்லது 2 டிஜிட் நம்பர்ஸ் 1 டிஜிட் நம்பரை கலந்து போட்டு இந்த மாதிரி சம்மை நீங்க வந்து செஞ்சு பார்க்கலாம். நம்மளுக்கு எக்ஸாம்பிள் ப்ராக்டிஸ்க்காக நிறைய சம் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, 709, 261, 339, 202, 28. லாஸ்ட் சம் 508, 562, 440. இந்த சம்மு தான் நான் வந்து போர்டில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ஊனா சம்.
இஎன்னால் உள்ள சம்மை பாருங்கள். 921, 20, 61. இதில் ரெண்டு ஈரிலக்க எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரே ஒரு மூன்று இலக்க எண் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சம்மை நீங்கள் என்ன செய்யுங்க, குறிப்பேட்டில் செஞ்சு பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், ஈஸியாக தான் இருக்கும். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் 3 டிஜிட் நம்பர்ஸ்லாம் இனமாற்ற கூட்டல், இனமாற்றம் இன்றி கூட்டல் கணக்குகளை வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகேவா? Thank you.